உங்களுக்கு புரிஞ்சுக்கிறீங்களே?
ஆமாங்க சார், ஜெராக்ஸ் கடையில் காசு கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு பொய் சொல்ல வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நடந்த உண்மையை சொல்றேங்க.
தேவையில்லாத
சார், கேட்ட கேள்விக்கே பதில் சொல்லுங்க சார். அவர் தானே சார் சொன்னாரு ஜெராக்ஸுக்கு காசு அதிகமாகுது கம்மியாகுதுன்னு.
நாலு பேருக்கு ஒன்று தான் கேட்குறான், ரெண்டு பேருக்கு நீங்க போட்டுக்க சண்டை போட்டுங்க.
உன்ன மாதிரி தான் நானும், உன்ன மாதிரி தான் நானும். சண்டைக்காக இல்ல, அது மாதிரி வராத.
நம்முடைய ஃபியூச்சர் பிளான் என்னய்யா? நம்முடைய ஃபியூச்சர் பிளான் என்ன? அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அதுதான்
ஆயிரம் ரூபாய் எடுத்து எல்லாத்தையும் செலவு பண்ணிடலாமா? செலவு கணக்கு கேட்க கூடாதா? என்ன ஃபியூச்சர் பிளான் என்னன்னு அவங்க கேட்டு எங்களை கேட்டா இல்லாத போய்
அதுக்காக விட்டுடலாமா? எல்லாத்தையும் எல்லாத்தையும் விட்டுடலாமா? எல்லாத்தையும் விட்டுடலாமா?
பங்கு வாங்கிக்கலாமா?
பங்கு வாங்கிட்டு போயிடலாமா? ஆவண தொரு தொரு ஓடியாரு.
முடிஞ்ச பேர் கேட்கலாம், நான் அப்பப்ப கேட்கலாம். நம்மள்ட்ட தானே இது, நம்ம எங்க போக போறோம்? கேட்கணும் தான். கேட்க வேணாம் நம்பி, எதிர்கட்சின்னு ஒண்ணு இருந்தா கேட்க தான் செய்யும். அப்புறம் என்ன இருக்குது?
சரி சரி, எனக்கு இப்போ
அதுதான் அப்பதான் எல்லாருக்கும் தெரியும்.
எனக்கு எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆ சரி சரி, எனக்கு ஆ எனக்கு புரிஞ்சிருச்சு. என்னன்னா இப்போ வந்து ஆயுத பூஜைன்னு சொல்லிட்டு அடுத்த மாசம் அதுக்கு அடுத்த மாசம் வர டீடைலையும் ஒன்னா போட சொல்லி சொல்றாங்க. அக்கௌண்ட்ஸ் அப்படி காட்ட முடியாது. போன மாசம் செலவு பண்ணது இந்த மாசம் காட்ட முடியாதுல்ல. உங்களுக்கு புரியுது புரியுது. எனக்கு எனக்கு புரிஞ்சிருச்சு. நான் எனக்கு புரிஞ்சிருச்சு. நான் இப்ப கையில எடுத்து வச்சிருக்க லிஸ்ட்டை நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி லிஸ்ட்டை உங்க எல்லாருக்கும் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? இதே மாதிரி லிஸ்ட் நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஒவ்வொரு நாளும் ஒரு எல்லாத்துக்கும் எழுதி வச்சிருக்கேன். அதை நான் எல்லாருக்கும் கொடுத்துட்றேன். ஆ சரி, அவங்க சொல்ற மாதிரி யூடியூப்ல போடுறோம், நோட்டீஸ் போர்ட்லயும் போடுறோம், தாராளமா பார்த்துக்கலாம். இதே மாதிரி டீட்டெயிலாகவும் நான் வந்து பொதுக்குழுல கொடுத்துட்றேன், யூடியூப்லயும் போட்டுடுறேன்.
யூடியூப்ல தானே எல்லாம் நடக்குது.
சொல்லு.
நான் சொல்லிடுறேன், நீங்க அப்புறமா கேட்டீங்க. நான் இப்போ என்கிட்ட இருக்கிற கணக்கு மொத்தமா சொல்லிடுறேன். ஆடி பூஜைக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். அதுக்கு என்னென்ன செலவு நான் படிச்சிடுறேன். உங்களுக்கு வேணும்னா புக்கில் நான் என்னைக்கு என்னைக்குன்னு நோட் பண்ணி வச்சிருக்கேன். கேட்டீங்கன்னா என்ன நீங்க எவ்வளோ செலவு பில்லோட இருக்கு நான் கொடுத்துட்றேன். ஆடி பூஜை கேட்டதுனால அதை சொல்லிடுறேன். சால் ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு, லஞ்ச் பாக்ஸ் ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, பிளேட்டு டிஃபன் கவர் எழுநூற்றி நாற்பது, ஜஸ்டிஸ் கிஃப்ட்டு மூவாயிரத்தி ஐநூறு, வாட்டர் பாட்டில் இரநூத்தி எண்பது, வாழை இலை இருபது, தேங்காய் மட்டை தேங்காய் எழுபது, கோல்டு ஆனர் எஜுகேஷன் கொடுத்தது எண்பத்தஞ்சாயிரத்தி எண்பத்தாறாயிரத்தி ஐநூறு, ஐயர் தட்சணை ஐநூறு, ஸ்வீப்பர் ஒர்க் ஐநூறு, மாலை சாமிக்கு சாமிக்கு ஜட்ஜிக்கு அந்த இவங்களுக்கெல்லாம் சேர்த்து நாலாயிரம் ரூபாய், ஸ்வீட்டு ஆயிலு கற்பூரம் இதெல்லாம் சேர்த்து மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சு, அப்புறம் பழ வகைகள் ஆப்பிள் அதெல்லாம் சேர்த்து ஆயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு, அப்புறம் காஃபி போண்டா பிஸ்கெட் ஜட்ஜிக்கு கொடுத்தது நூற்றி பத்து, காஃபி ரெண்டாயிரம், ஃபுட்டு அண்ட் ஸ்வீட்டு பதிமூணாயிரத்தி இரநூறு, அப்புறம் வந்து வெத்தலை பாக்கு ஐம்பது, my photo studio மூவாயிரம், டோட்டலாக ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு. இது நான் மொத்தமாக எல்லா ஃபங்க்ஷனுக்கும் எவ்வளோ செலவு எவ்வளோ செலவுன்னு படிச்சிடுறேன், அப்புறமா உங்களுக்கு டீட்டெயில் தெரியும். இல்லை நான் உள்ள அக்கௌண்ட்ஸில் இருக்கு, உங்களுக்கு தேவைன்னா டேட்டு படி நான் பார்த்து சொல்கிறேன். இருக்குங்க, நீங்கள் வேணும்னா ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கு எவ்வளோ செலவு ஆயிடுச்சுன்னு நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன்.
எப்பா அதுக்கு இல்லப்பா பொதுக்குழு. நீ சொல்ற மாதிரி அதுக்கு இல்ல பொதுக்குழு. ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு எவ்வளவு செலவாச்சுன்னு ஒன் டு டென். வெத்தலை பாக்கு பத்து ரூபா செலவு பண்ண, கடைசியா வர ஐயருக்கு போனவனுக்கு ஐநூறு.
அதுதான் சார் படிக்கிறேன், அதான் படிக்கிறேன்
அது நீ இங்கேயும் அங்கேயும் பெருத்தி பெருத்தி படிச்சா நாங்க எப்படி பாக்குறது?
ஜெனரல் பாடி மீட்டிங்ல எந்த ஒரு எவ்வளவு பெரிய கம்பெனியா இருந்தாலும் சரி, பத்து ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய்க்கு எல்லாம் கணக்கு கொடுத்துட்டு இருக்க முடியாது. புரியுதுங்களா? பத்து ரூபா அஞ்சு ரூபாய்க்கு எல்லாம் கணக்கு கொடுக்க முடியாது.
சார். நான் இப்போ இருங்க இருங்க, நீங்க
பேசுறீங்கன்னு எனக்கு புரியல.
நீங்க
ஒரு ஜெனரல் அமௌண்ட் ஒரு ஜெனரல் அமௌண்ட் போடலாம். மித்த உங்களுக்கு சந்தேகமா இருந்தா போய் இதை பாருங்க, பில்ல கொடுங்கன்னு கேளுங்க, என்னென்ன வாங்குங்க. நீங்க அதை கேட்கல, நீங்க ஒவ்வொரு அஞ்சு ரூபாய்க்கும் ஒவ்வொரு பத்து ரூபாய்க்கும் கணக்கு கொடுக்கணும்னா இருக்கு, பில்லு இருக்கு பாருங்க. அவங்க கேட்கறது அப்படிதான் கேட்கறாங்க.
இருங்க இருங்க சார், சார் உட்காருங்க உட்காருங்க, கோவப்படாதீங்க, உட்காருங்க.
ஒவ்வொரு தேவையில்லாம சண்டை தான் நடந்துட்டு இருக்குது.
சரிங்க சார். பங்கு ஃபர்ஸ்ட்லேருந்து
எல்லாரும் கேள்வி கேட்கறது உரிமை இருக்கு, எல்லாருமே பதில் சொல்ல உரிமை இருக்கு.
பொங்கல்
ஆ, நீ நான் அங்க போய் நிக்கிற கேள்வி கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
கவிதா, கவிதா, நீ ஏன் இவருக்கு பதில் சொல்லிருக்கிற?
உட்காருங்க சார்.
Kumar sir, Kumar sir, Kumar sir,
ஆமா, நான் சொல்றேன் சார்.
அங்க பாருங்க.
சும்மா நீங்க வந்து நீங்க ஏன் சார் அங்கீங்க நடக்கிறீங்க? நான் அங்க பேசிட்டு இருக்கேன். நீங்க நீங்க பேசக்கூடாது, நீங்க பேசக்கூடாது. நீங்க நீங்க பேசாதீங்க. நான் அவங்க கேட்கறாங்க, நானும் மெம்பர் தான். நீங்க கேட்காதீங்க. அப்புறம் என்ன அப்புறம் என்ன பேசுறீங்க? சும்மா வந்து நடுவுல சும்மா நடுவுல நடுவுல சும்மா நடுவுல வந்து பேசாதீங்க. சும்மா அஞ்சு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு.
ஆ சரி சரி. பொங்கல் பொங்கல் ஃபங்க்ஷன் படிச்சிடுறேன். பொங்கல் ஃபங்க்ஷன் படிச்சிடுறேன் சார். நான் படிச்சிடுறேன், நீங்க அப்புறமா உங்களுக்கு சரி எல்லாம் இப்ப அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. நான் படிச்சிடுறேன். உங்களுக்கு எதனா எதனா டவுட்னா நேரடியாக என்ன வந்து கேளுங்க. நான் இருங்க, நான் ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் எவ்வளோ செலவாச்சுன்னு டீட்டெயிலாக வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் தனியாக என்ன வந்து கேட்கலாம், நான் எல்லாருக்கும் சொல்லிடுறேன். இப்போ நான் கட கட கடன்னு படித்து சொல்லிடுறேன், அதுக்கப்புறமா நீங்கள் பேசுங்க. பொங்கல் ஃபங்க்ஷன் எக்ஸ்பென்ஸ் முப்பத்தாறாயிரத்தி நானூறுரூவா சொன்னேன். டீ ரெண்டாயிரத்தி ஐநூறு, snacks, fruits, sugar cane and மாலை பூ எல்லாம் சேர்த்து பதினோராயிரத்தி ஐநூறு, பூஜா ஐட்டம்ஸ் நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபது, my photo studio ஐநூறு, tips Pongal function photo check ஒன்பதாயிரம், வாட்ச் அண்ட் வார்டு ஐநூறு, கேட்ரிங் கேட்ரிங் ஏழாயிரம், ஐயர் தட்சணை எழுநூத்தி ஐம்பது, பரிவட்டம் கட்டணம் சேர்த்து. ஓகேங்களா? முப்பத்தாறாயிரத்தி நானூத்தி பத்து மொத்த செலவு. அதே மாதிரி அடுத்தது ரெண்டாம் மாதம் மெடிக்கல் கேம்ப். மெடிக்கல் கேம்ப் வந்து ஷால் ஷால் வந்து ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி அறுநூத்தி இருபது, அது வந்து நம்ம மெம்பர்ஸ்க்கு போட்டது. ரெண்டாவது அங்கே வந்து டாக்டர்ஸ் நர்ஸுக்கு ஷால் போட்டது வந்து ஐயாயிரத்தி நானூறு. அப்புறம் ஆட்டோ சார்ஜ் அறுபது, டேபிள் அண்ட் சார்ஜஸ் ஐயாயிரத்தி எழுநூறு, காஃபி டீ ஆயிரத்தி நூறு, டீ யூனிட் ஆயிரத்தி ஐநூறு, ஆட்டோ சார்ஜஸ் ஐம்பது, பேனர் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வெளியே வச்சது, பேனர் எட்நூறு உள்ள வச்சது, டிஃபன் அண்ட் லஞ்ச் இருபத்தெட்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் டாக்டர்ஸ்க்கு, ஆட்டோ சார்ஜஸ் நூறு ரூபாய், இபி ஆடிட்டோரியம் ஒர்க்கு ஐநூறு ரூபாய், டிராஃபி டிராஃபி, அதாவது வந்த டாக்டர்ஸ்லாம் டிராஃபி கொடுத்தது வந்து பதினெட்டாயிரத்தி நானூற்றி எண்பது. My photo studio tips இரநூறு, பிடபிள்யூ கிளீனிங் ஒர்க் ஐநூறு, ஆடிட்டோரியம் இபி சார்ஜஸ் நானூற்றி முப்பத்தி ஒன்று. டோட்டல் அறுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரூபாய் செலவு. இதாவது மெடிக்கல் கேம்புக்கு செலவு வந்து அறுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு இப்போ சொன்னது. அடுத்தது women's day function. Women's day function வந்து டீ ஆயிரத்தி ஐநூறு, பலூன் எழுநூத்தி ஐம்பது, பேனர் முந்நூறு, கோலமாவு ஒயிட் ஐம்பது, ஷால் ஆயிரம், டீ கப் நூற்றி எண்பது, ஷால் ஆயிரம், சில்வர் காயின் லேடிஸ் மெம்பர்ஸ் கொடுத்தது வந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, டீ அண்ட் காஃபி மூவாயிரம், கிஃப்ட் ஜஸ்டிஸ் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது, ஃப்ளவர் ஆயிரத்தி இரநூறு, கேட்ரிங் தோசை ஸ்நாக்ஸ் அது வந்து பத்தாயிரம், வாட்டர் பாட்டில் பூஜா ஐட்டம்ஸ்.
நான் சொல்லிட்டேன். அம்மா, அந்த எக்ஸ்பென்சஸ் எல்லாமே வாட்ஸ்அப்பில் அவர் போட்டுருவாரு, அதை செக் பண்ணிங்க சரியா? இப்போ ஏன்னா முக்கியமாக இப்போ டைம் ஆகிட்டே இருக்கு, அடுத்த சப்ஜெக்ட்லாம் போகணும் இல்லையா? இப்போ அக்கௌண்ட்ஸில் இந்த ஆடி பூஜைக்கு எப்படி செலவு பண்ண சொல்லிடுப்பா. அப்புறம் வந்து இதில் என்ன டெபாசிட்ல எவ்வளோ அமௌண்ட் இருக்கு, அது ரெண்டுத்தையும் சொல்லிடுங்க.
அதாவது டிசம்பர்ல இருந்து இந்த எண்டு வரைக்கும் ஒரு ஒரு ஃபங்க்ஷனும் செலவு பண்ண மொத்த டீடைல் தனித்தனியா எடுத்து வச்சிருக்கோம். இங்க அந்த டீடைலோட அமௌண்ட்டு அக்கௌண்ட்லயும் வரும். உங்களுக்கு செப்பரேட் ஷீட் வந்து பொருளாளர் எடுத்து வச்சிருக்காரு, கையில கூட இருக்கு. இப்பயே பிடிஎஃப்ல ஸ்கேன் பண்ணி கூட உங்களுக்கு குரூப்ல கொடுக்குறோம். எதனாலனா எதனால அதை சொல்றேன்னா, இப்போ ஆடிட்டிங்ல வந்து நிறைய பிரச்சனை வருது. ஒரு அக்கௌண்ட்ல இருந்து தெரியாம வந்து பத்தாயிரம் இருபதாயிரம் வந்து பணம் எடுக்கிறாங்க. நிறைய இப்போ சைபர் கிரைம் நிறைய நடக்குது. அதனால ஆடிட்டிங் ஸ்பெசிஃபிக்கா ஒரு அக்கௌண்ட் டீட்டெயில் கூட உங்க சங்கத்து குரூப்ல தெரிவிக்காதீங்க. ஒரு குரூப்ல போட்டுட்டீங்கன்னா அது வந்து பல குரூப்புக்கு போயிட்டு ஜீரோ கிரைம் வரைக்கும் போகுது. ஏகப்பட்டவுடைய மெம்பர்ஸ் உடைய, அதாவது மக்களுடைய பணம்லாம் ஜீரோ கிரைம்ல நிறைய எடுத்திருக்காங்க. அதுல பாதிக்கப்பட்ட நம்ம சங்கத்து.